எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்தில் மகிழ்ச்சியை எய்துகிறது. இப்போ எல்லோருடைய கனவு, எல்லாத்துடைய கனவு என்ன தெரியுங்களா? நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வராதா? சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு 800 சதுரடி, 1200 சதுரடி சின்னதாக இருந்தாலும் சொந்தமாக ஒரு வீடு வேணுமே அப்படின்ட்டு நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு, இது மாதிரி ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய சொந்த இல்லம் யாருக்கு அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கு இல்லைங்களா? அது இல்லத்தை குறிப்பது, வீட்டை குறிப்பது. செவ்வாய் என்பது மனைக்காரகன், சுக்கிரன் என்பது வீடு, வீட்டுக்கு அதிபதி. இவர்கள் சம்பந்தப்படுகிற பொழுது அற்புதமான வீடு அமையும். திசாபுத்திகள் படி, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு தான் நம்ம பலனை சொல்லணும். சுருதிகளும் அதுக்கு ஒத்துழைக்கணும். 4ஆம் இடத்துல பாவர்கள் நின்றாலும் 4ஆம் அதிபதி வலிமை பெற்றுவிட்டால், சுபர்கள் பார்வை பெற்றுவிட்டால் அவங்களுக்கு நல்ல அற்புதமான மனை அமையுது. அந்தந்த தசாபுத்தியில் அமையுது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. முதலாவது தூண் விதி, இரண்டாவது தூண் சுருதி, மூன்றாவது தூண் விதி விளக்கம், சுருதி விளக்கம். இப்போ சில பேர்த்துக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா, சொல்லுங்க என்ன கேள்வி வேணும் உங்களுக்கு? அப்படியா, கட்டலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், கல்யாணம் செய்யலாம், பேனா வாங்கலாம், குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம், இது மாதிரி சேர்க்கலாம், பண்ணலாம், இது மாதிரி எளிமையான ஒரே வரி பதில்களை சொல்கிறாங்க. அது ஜோதிடத்தினுடைய ரொம்ப நுட்பமான விஷயம். பார்த்தோன்னே கேட்டோன்னே சொல்லிடுறது. வீடு கட்டலாமா? கட்டலாம். காரு வாங்கலாமா? வாங்கலாம். ரைட். பாரம்பரிய ஜோதிடத்தில் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, கேட்டவர் கேள்விக்கு பதிலை சொல்லாமல் கேட்பவர்களிடத்திலிருந்து கேள்வியை கேட்டு பதிலை தருவது ஜோதிடம். அது ஒரு விதமான ஜோதிடம். ஜாதகத்தை கொடுத்தால் கேள்வியையும் பதிலையும் சொல்வது பாரம்பரிய ஜோதிடம். ஏனென்றால் கேள்விக்கு விதி இருக்கிறது, விடைக்கு சுருதி இருக்கிறது. இவங்க இந்த நேரத்தில் கோச்சார ரீதியாக தசாபுத்திகளுடைய அந்தரத்தினுடைய அடிப்படையில் இவங்களுக்கு இந்த விதமான பிரச்சனைகள் அல்லது எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையில் ரெண்டுக்கு தானே நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம். ஜோதிடம் என்ன? ஒன்று தீராத பிரச்சனைகள் அல்லது எதிர்பார்ப்பு, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்காக. அப்போ எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வேண்டும், கிடைக்காமல் இருப்பது கிடைக்க வேண்டும், தடையாக இருப்பது உடைய வேண்டும், படையாக பணபலம் அதிகரிக்க வேண்டும். இதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அப்படி இருக்கிற பொழுது ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி இந்த ஜாதகர் வந்தார். இவர் ஒரு ஆண். இந்த ஜாதகருக்கு நாம் ஒன்று சொல்லியிருந்தோம், ஒரு 1.25 கோடிக்கு உங்களுக்கு அற்புதமான வீடு அமையும். முக்கியமாக சாறுபடி என்கின்ற இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் அந்த வீட்டு வாசலில் மரத்தாலான ஒரு உட்காரக்கூடிய அமைப்பு வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் சாறுபடி. அந்த அமைப்பு வச்சு இவர் வீடு கட்டுவார்னு சொன்னோம். எதிர்பார்க்கவே இல்லையாமா. அதே மாதிரி கட்டண வீட்டை வாங்குவோம்னு நம்ம சொன்னோம். கட்டண வீட்டை வாங்கினார். அற்புதமாக இருக்குன்னாரு. அவர் உள் படிக்கட்டு போட்டு கட்டலாங்கிற விருப்பம் இவருக்கு இல்லை. அதே மாதிரி தான் அந்த வீட்லேயும் படிக்கட்டு வெளிப்புறமாக அமைஞ்சிருக்கு. அதாவது வீட்டுக்குள்ளேயே உள்ளே போகாமல் ஒரு ஒதுக்குப்புறமாக அழகாக அமைஞ்சிருக்கு. இவர் விரும்பின மாதிரி அந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன? தசாபுத்தியும் கோள்கள் தான் காரணம். ஜாதகர் ஆண். ஜாதகர் பிறந்த தேதி 14/5/1979, 8:10 PM ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்கணம், சந்திரன் மாந்தி 2ல், கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். மேசத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். குரு பகவான் கடகத்தில், சனி ராகு சிம்மத்தில். கேது தசை 5 வருஷம் 11 மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. இப்போ செவ்வாய் தசையில் சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சம் கும்பலக்கணம், சந்திரன் சுக்கிரன் கேது மாந்தி மேசத்தில் இருக்காங்க. செவ்வாய் ரிஷபத்தில், புதன் கடகத்தில், சனி பகவான் சிம்மத்தில், குரு பகவான் கன்னியில், ராகு துலாத்தில், சூரியன் விருச்சிகத்தில் இருக்காங்க. சூரியன் விருச்சிகத்தில் இருக்காங்க. கிருஷ்ணபக்ஷ திருதியை திதியில் பிறந்திருக்காங்க. அப்போ சிம்ம ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசிகளாக வருது. இப்போது செவ்வாய் தசை நடந்துட்டுருக்கு. செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். சனி என்ன நட்சத்திரத்தில்? சனி பூர நட்சத்திரத்தில் இருக்காங்க. செவ்வாய் அஸ்வதி நட்சத்திரத்தில் இருக்காங்க.
அப்போ 4ஆம் இடம் என்பது வீடு, மண்மனை, வாகனம். 4ல் கேது இருக்காங்க. அப்போ நாம் இவங்களுக்கு சொன்னோம், 4ஆம் அதிபதி சனி பகவான் சுக்கிர நட்சத்திரத்திலிருந்து ஸ்திதி சூனிய ராசியிலிருந்து 4ஆம் வீட்டை பார்க்கிறார். முதல் பாயிண்ட்டு. ரெண்டாம் பாயிண்ட்டு, மனைக்காரகன் செவ்வாய் நவாம்சத்தில் ரிஷபத்தின் வீட்டில் இருக்கிறார். அவரை 10ஆம் பார்வையாக நவாம்சத்தில் இருக்கிற சனி பார்க்கிறார். எனவே கட்டண வீட்டை வாங்குவீங்க. ஒரு சாறுபடி போட்ட அழகான வீடு அமையும். ஒரு 1 1.25 கோடிக்கு மேலே அமையும்னு சொன்னோம். 1 கோடியே 15 லட்சம் என்னமோ சொல்கிறாங்க, 1.25 கோடிக்குள்ள. அதற்கு விதிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்தில் உள்ள கிரகங்கள் பாவர்களாக இருந்தாலும் அந்த வீட்டு அதிப கேது நிற்கிறாரு, கேதுக்கு சொந்த வீடு இல்லை. அப்போ யாரை வச்சு பலன் சொல்றது? அந்த வீட்டு அதிபதியை வச்சு பலன் சொல்லணும். அந்த வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான். சனி பகவான் சிம்மத்திலிருந்து பார்க்கறாரு. நிற்கிறது சுக்கிர நட்சத்திரம். சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல லக்னாதிபதியுடன் சேர்ந்து நிற்கிறார், 10ஆம் அதிபதியுடன் சேர்ந்து நிற்கிறார், 11ஆம் அதிபதியான புதனுடன் சேர்ந்து நிற்கிறார். அப்ப இவருக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த கேது யாரு சாரன்னு பாருங்க. கேது குருசாரை வாங்கியிருப்பார். இந்த ஜாதகத்துல 4ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் பாவர்கள் இருந்தாலும் அந்த கேதுவை சனி பகவான் அந்த வீட்டதிபதி பார்த்தர்றார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. ஒரு பாவகத்துடைய அதிபதி அந்த பாவகத்தை பார்த்தால் அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய தீய கோள்கள் எப்படி வேலை செய்யும் என்பதை விரிவாக RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஜாதகருக்கு 12 விதிகள் இருக்கு, 5 பாடல்கள் இருக்கு. ஒரு பாடலை மட்டும் இப்ப நம்ம சொல்றோம். 4ஆம் அதிபதி வலிமை பெற்று 4ஆம் இடத்தை பார்த்தால் நல்ல வீடு அமையும். சுக்கிரன் நவாம்சத்தில் வலிமை பெற்றிருந்தால் நல்ல வீடு அமையும். 4ஆம் இடத்தில் பாவர்கள் இருந்தும் சுபர்கள் பார்வை பெற்றால் அல்லது 4ஆம் அதிபதி பார்வை பெற்றால் அற்புதமான வீடு அமையும். இப்ப இவருக்கு பாடல் ஜாதக அலங்காரம் 568. கூட மாளிகை சிங்காரம் கொடுப்பன் 4 அதிபன் நான்கில் கூடி வாழ்ந்திட அன்னோன் தனை நெருங்கி நின்றவர்கள் தாமே நாடும் நல்லோர்களாயின் நன்மனை பாவர்களாயின் ஊடிய வீடு பாழாய் கிடக்கும் என்று உரை வழங்குமே. அப்ப கூட மாளிகை சிங்காரம் கொடுப்பன் 4ஆம் அதிபன் நான்கில் நீடி வாழ்ந்திட அன்னோன் தனை. 4ஆம் அதிபதி நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். இந்த குரு சந்திரன் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. குருவை தூக்கி 2ல போட்டுக்குங்க, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல. அப்ப குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக செவ்வாயையும் சுக்கிரனையும் சூரியனையும் புதனையும் பார்க்கிறார்.
9ஆம் பார்வையாக எங்க பார்க்குறாங்க? சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்குறாங்க. அப்போ இந்த திதி சூனிய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய தீய விஷயத்திலிருந்து எப்படி நல்ல பலனை தரார் பாருங்க. அந்த 10ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் 6இல் மறைந்து உச்சம் பெறுகிறார். கூட செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அப்ப 6ஆம் இடத்துல கிரகங்கள் இப்படி வலிமையாக இருந்துவிட்டால் ஆயுள் முழுவதும் எதிரிகள் இல்லை. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, குரு பகவானும் சந்திர பகவானும் பரிவர்த்தனை பெறுவது. 2 9ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது அற்புதமான பரிவர்த்தனை. இந்த குரு பூச நட்சத்திரத்திலேயே நிற்கிறார். அது ரொம்ப முக்கியமான குறிப்பு இந்த ஜாதகத்துல. வாக்கு ஸ்தானாதிபதி பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார். 3ம் 4க்குரியவர் ஸ்தானத்தில் நிற்கிறார். அதெல்லாம் விட மிக ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த 2ஆம் அதிபதி நவாம்சத்துல கன்னியில இருக்கிறார். சனி பகவான் வர்க்கோத்தமம் பெறுகிறார். சனி பகவான் நவாம்சத்துல 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். எனவே ஒரு ஜாதகத்துல 4ஆம் இடம் வலிமை பெற்றுவிட்டால், 4ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் வலிமை பெற்றுவிட்டால், அந்த வீட்டதிபதி சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர் வலிமை பெற்றுவிட்டால், நற்கோளின் பார்வை பெற்றுவிட்டால் அவர்களுக்கு கூட மாளிகை சிங்காரம் கொடுப்பன் 4ஆம் அதிபன் 4இல் நிற்கிற கிரகம் என்கின்ற ஜாதக அலங்கார பாடல் மெய்யாக மாறுகிறது. ஜாதகத்துல ஏன் பலர் இந்த சுருதிகளை நாட முடியாமல் விலகுகிறார்கள் என்றால், சுருதிகள் விதிகளை சுமந்திருக்கிற கங்காரு குட்டிகள் எப்படி கங்காரு தன்னுடைய குட்டிகளை பையில் சுமந்திருக்கிறதோ அதை போல விதிகள் பாடல்களில் சுமந்து அப்படியே உக்காந்துருக்கு. அதை பிரித்து அறிந்து பொருள் தெரிந்து கொள்வதற்கு குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். அவங்க இட்ட பிச்சை, எனக்கு இருக்கிற அந்த நயாபைசா ஞானமெல்லாம் எனது குருநாதர்கள் இட்ட பிச்சை, என்னுடைய தமிழ் இச்சையெல்லாம் முருகப்பெருமான் கந்தவேல் இட்ட பிச்சை. எனவே தமிழும் இந்த ஜோதிட விஷயங்களும் எனது குருமாரும் முருகனும் எனக்கு இட்ட பிச்சையே தவிர, ஏதோ என்னால் முடிஞ்ச 1 2 அப்பப்பா படிச்சுட்டு இருக்கிறேன், வாசிச்சுட்டு இருக்கேன், அதெல்லாம் அவங்களுடைய அருள். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. எனவே ஒரு பாடலை படிக்கிறது முக்கியம் இல்லைங்க, அதை படித்து பொருள் தெரிஞ்சு பிரித்து எப்படி பொருள் கொள்றதுங்கிறது இறையருளும் குருவருளும் ஒரு சேர அமைந்தால் அது நடக்கும். அப்ப சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். RMS astro academy மாணவர்கள் திதி சூனிய ராசியாக சிம்மம் சூரியன் வீடு, மகரம் சனி பகவானுடைய வீடு வருகிறது. ஏன் இந்த இருவரும் தீய பலன்களை அள்ளி தரவில்லை என்பதை நம்ம வகுப்புல பேசியிருக்கிறோம். விரிவாக இனி வரக்கூடிய காலங்களில் பேசுவோம். எனவே RMS astro academy மாணவர்கள் அந்த சிம்மத்துக்குரிய சூரியனையும் மகரத்துக்குரிய சனி பகவானையும் இந்த பதிவில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.